முதல்ல சாதாரண வீடெல்லாம் காட்டுவோம், அப்புறம் பிடிக்கலன்னா இந்த மாதிரி வீட்டெல்லாம் காட்டுவோம் சார். இந்த வீட்டோட பியூட்டி புரிஞ்சுக்கிட்டுனா ஒரு டேஸ்ட் இருக்கணும் சார்.
அப்படியா? டிசைன் அவ்வளோ நல்லா இருக்குமா?
உள்ள செம்மையா இருக்கும் சார். இந்த வீட்டை ஒரு சைனாக்கார கட்டினா சார். சார் அதோட இந்த வீட்டை முழுசா கட்டி முடிக்கிறதுக்குள்ள பாவம் அந்த மனுஷன் போய் சேர்ந்துட்டான்.
போயிட்டாரா?
இவ்வளோ ஷாக் வேணாம் மேடம், அவன் சைனாக்கு போயிட்டான் சார். என்ட்ரன்ஸ் அங்க இருக்கு,
ம்.
வாங்க சார்.
ஃபுல்லி ஃபர்னிஷ்ட், வாஸ்து கூட நல்லா இருக்கே.
அருண், கிச்சன் ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
ம் ஓகே, நைஸ் வியூ. ரெண்ட் கூட நம்ம பட்ஜெட்ல தான் இருக்கு.
வாவ், ஹோம் தியேட்டர் கூட இருக்கு அருண். மாஸ்டர் பெட்ரூம் கூட ரொம்ப சூப்பரா இருக்கு. அருண், லைட், ஏர், ஆம்பியன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு.
அப்படின்னா உனக்கு வீடு பிடிச்சிருக்கு. ம்
எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு?
எனக்கு பெட்ரூம் இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஹே விடு.
அப்படிலாம் விட மாட்டேன்.
ம் என்ன?
அதான் காலையிலேருந்து ஒரே ஆள் நீ தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்க, அதனால தான் ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன்.
ம் அப்படியா? ஓகே, அப்படின்னா நீ போய் சமைச்சு வை, நான் குளிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ ம்
எதுக்கு இந்த டெக்கரேஷன்?
First night.
தொண்ணூறு ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சிருச்சு.
இந்த வீட்டில் தானே ஃபர்ஸ்ட் நைட். ஹே, எங்க?
ஹே, டின்னருக்கு
ஒன்றும் தேவையில்ல. ஏய் இரு இரு இரு, இன்னைக்கு டூ ஜியில் ஃபோர் ஜி.
என்னாச்சு? ஃபோர் ஜியா?
இப்போ அவங்க என்ன பண்ண போகிறாங்களோ அதை அப்படியே நாம் இப்போ பண்ணுறோம்.
ஹே வேணாம், No way, இதெல்லாம் வேண்டாம்.
ஏய் please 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 please, என் தங்கம் இல்லை.
அப்ப ஷாப்பிங் போலாமா?
ஆ ஓகே ஓகே, ஷாப்பிங். ஆ நான் ரெடி.
ஹம், ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
என்ன இருடி பார்த்துக்கிறேன். ஓ ஒன் மினிட் ஒன் மினிட். ம் ம்
கையிலேயே கொடுக்கலாம்ல.
அதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எக்ஸாக்டாக கட் பண்ணு. கமான் கமான், வா வா, பண்ணு பண்ணு பண்ணு, கட் பண்ணு கட் பண்ணு.
புது ஷர்ட்ரா?
பரவாயில்லடி, ஷாப் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நான் எஃபெக்டே இல்லை. ஒரு நிமிஷம். மொத்தம் முடியும் ஸ்பாயில் பண்ணிட்டானுங்களே. இதில் வேற காட்டு வேற இன்னும் டைட்டில் வேற. நமக்கு இந்த ஃபோர் ஜி கீஜில் செட் ஆகாது, நம்ம டூ ஜி ஸ்டைலே போயிடலாம்.
ஃபோர் ஜின்னு சொன்ன.
தெரியாம சொல்லிட்டேன்டி. அந்த கத்தியை தெரிய
நம்ம ஷாப்பிங் போறோமா இல்லையா?
இருக்கு, ஷாப்பிங் இருக்கு, ஷாப்பிங் கண்டிப்பா இருக்கு.
ஓகே.
How is you doctor?
Yes, she is perfectly alright. She is pregnant now.
What?
ஆமா, நீங்க அப்பாவாக போறீங்க.
போலாமா டாக்டர்?
போலாம் இருங்க. மொதல் இந்த மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்க சொல்லுங்க. ஒன் வீக்ல செக்கப்க்கு ஹாஸ்பிட்டல் வாங்க.
ஆ போலாமா டாக்டர்?
ம், ரொம்ப தான் அவசரப்படுறாரு. சரி, நம்ம கிளம்புவோம்.
Okay doctor, thank you. கிளம்புங்க, அப்படியே அந்த கேட்டை சாத்திடுங்க. ஆ தங்கம். ம் ஹாப்பியா?
Double happy.
Double ஹாப்பினா ஸ்கேன் பண்ணாமே ட்வின்ஸ்னு தெரிஞ்சு போச்சா?
ட்வின்ஸா ட்ரிபிள்ஸான்னு தெரியாத, முதல்ல இத பாரு.
வாவ், என் ட்ரீம் ஜாப் எனக்கு கிடைச்சிருச்சு. நான் அப்பாக போறேன். And I have a lovely wife. I am really happy.
இந்த வீட்ல ஃபர்ஸ்ட் பெஸ்ட் மொமெண்ட்ஸ்.
ஆனா வீட்டை காலி பண்ணிடலானே, பண்ணிடலாமா?
காலியா? இங்க இருந்து காலி பண்ண வாய்ப்பே இல்ல.
என்ன பயந்துட்டியா? காலிங் பெல்லோட சவுண்ட் அது.
சந்தியா, அந்த சவுண்டை விட உன் எக்ஸ்பிரஷனை பார்த்து தான் நான் பயந்துட்டேன். போடி, யாருன்னு பார்த்துட்டு வரேன். யாரும் இல்லையே.
காலனி பசங்களா இருப்பாங்க.
ஆனா இந்த நேரத்தில் எப்படி பசங்க விளையாடுவானுங்க?
அப்படின்னா பேயா இருக்கும். அருண், முதல்ல அந்த பெல் எட. அந்த பெல் கேக்குறதுக்கு மட்டும் இல்ல, பாக்குறதுக்கு கூட பேய் மாதிரியே இருக்கு.
சரி, அதான் வீட்லயே அழகான ஒரு பேர் இருக்கே, எடுத்துடுறேன்.
Have a nice day.
Wow, வீடு சூப்பரா இருக்கு.
Thank you.
You are Sandhya, right?
Yeah, hi.
இவ ஸ்ருதி, என் ஃப்ரெண்ட் கிஷோரோட சிஸ்டர் இல்ல.
Oh hi hi.
Hi Arun, she is beautiful.
I know.
Thank you.
You know Sandhya, you are very lucky. அருணை நான் கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். கோயம்புத்தூர்லேருந்து வந்தோடனே அருணை ப்ரப்போஸ் பண்ணலாம்னு நினச்சேன். My bad luck, அதுக்குள்ளே நீ கரெக்ட் பண்ணிட்ட.
Sandhya, she's kidding. நீ போய் காஃபி எடுத்துட்டு வா.
Yeah.
Yeah wait Sandhya, Arun daily உன் காஃபி தானே குடிச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன்.
ஏய் பரவாயில்ல.
Where is the kitchen?
அங்க.
ஓகே.
அருண், யார் அந்த பொண்ணு?
ம், சொன்னல கிஷோரோட சிஸ்டர் இல்லான்னு.
அது இல்ல, இங்க என்ன பண்றா?
ஆ,
அந்த ரெட் பாக்ஸ்ல இருக்கிறது தானே காஃபி பவுடர்?
ஆ
என்னோட புது ஜாப்ல ஃபர்ஸ்ட் வீக் நைட் டியூட்டி பார்க்கணும்டா. நீ தனியா இருப்பேன்னு சொல்லி தான் உனக்கு துணைக்காக கூட்டு வந்தேன். ஒரே வாரம் அவ்வளோதானே?
சந்தியா, அந்த ஒயிட் பாக்ஸ் தானே சுகரு?
ஆ ஒன் வீக்கா? நோ வே. நான் நைட்டு லைட் போட்டு படுத்துப்பேன். எப்படினாலும் நீ ஆபீஸ் போகும்போது நான் தனியா தானே இருக்கேன். எல்லாம் பழகிடுச்சுடா. அவளை அனுப்பி விடு.
பாவண்டி, நல்ல பொண்ணு, மனசுல எதுவும்.
ம், இது உனக்கு கிடையாது, எனக்கு.
Thank you.
நீ எனக்கு காஃபி போட்டு கொடுக்கணும்னு நினைச்ச, அதான் என் காஃபி எனக்கு பிடிச்ச மாதிரி நானே போட்டுக்கிட்டேன். அது ஏன்னா சந்தியா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க காஃபி குடிக்கக்கூடாது.
ஆ கரெக்ட் தான் இல்ல? ஆ
அருண், காஃபி எப்படி இருக்கு?
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ, குடிக்காமலே உனக்கு எப்படி அது தெரியும்?
அருண் பார்வையிலே அது தெரிஞ்சது, காஃபி எவ்வளவு நல்லா இருக்குன்னு.
அவளுக்கு ரூமை கூட்டு போய் காட்டிட்டு வந்துரு.
ம், வா ஸ்ருதி, கம். ஸ்ருதி இங்க.
ஆ, எனக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் பெட்ரூம் வேண்டாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்க ரெட் பெட்ரூம் வேணும்.
ஆ, அது என்னன்னா நீ பிரெக்னெண்டா இருக்க காஃபி குடிக்க கூடாதுன்னு சொன்னால, அதே மாதிரி மேலே கீழே எதுக்கு நடக்கணும், கெஸ்ட் பெட்ரூம்ல தங்கி வேண்டியதானு சொல்றேன். உனக்காக தான் சொல்றேன். உன் மேல அவ்வளவு கேர் அவளுக்கு இல்ல?
அப்படிலாம் இல்ல அருண், நீ தானே சொன்ன சந்தியா ரெட் பெட்ரூம் ரொம்ப நல்லா இருக்கும்னு. I always prefer your taste, right?
ஆ ஆ இல்ல நான் என்ன சொன்னா, சந்தியா
ம்,
कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूल।
ஓ சந்தியா சந்தியா சொல்றது கேளு. சந்தியா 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 ஒரு நிமிஷம். சாரில இருந்த நீ நினைச்சிட்டே.
என் சாரி அவ கட்டினா அவ நான் ஆயிடுவாளா?
ஆ இல்ல பின்னாடி இருந்து பார்க்கும்போது உன்ன மாதிரி.
அவளோட ஷேப் என்ன மாதிரியா இருக்கு?
ஆ அப்புறம் ஓ சாரி எதுக்கு அவளுக்கு கொடுத்த?
வேணும்னு கேட்டா கொடுத்தேன், அதுக்காக அவ நான் ஆயிடுவாளா?
ஆ ஏதோ ஏதோ ஒரு கன்ஃபியூஷன்ல.
Shut,
Sandhya please.
go to hell. அவள மாதிரி ரெடி ஆகிறது மட்டும் இல்ல, அவள மாதிரியே நடக்கணும். Coming baby.
பார்க்கலாம், என்கிட்ட வரானா இல்ல அவகிட்ட போறானான்னு.
எப்படி பார்க்கும்போது ஆஃபீஸுக்கு போக எப்படி தோணும்? சந்தியாவை நல்லா பார்த்துக்கோ, ஓகேவா?
அவ என்னமோ இவனை ப்ரொபோஸ் பண்ணலான் இருந்தாளாம். இவன் என்னமோ என்ன பாத்துக்க சொல்லி அவளுக்கு முத்தம் கொடுத்து சொல்லிட்டு போறான். அருண் எனக்காக அவளை கூட்டிட்டு வந்தானா இல்ல அருணுக்காக அவ வந்தாளா? நான் இருக்கும் போதே அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னா அப்புறம் நான் இல்லனா இமேஜின் பண்ணி கூட பார்க்க முடியலையே.
ஹலோ, இன்னும் உனக்கு கோவம் போலையா?
ம்
நான் ஏன் அப்படி பண்ணேன்னு தெரியுமா? சந்தியா சந்தியா மாதிரி இல்லாமல் வேற யார் மாதிரி இருந்தாலும் எனக்கு பிடிக்காது. நான் கோயம்புத்தூர்ல பார்த்து பழகி லவ் பண்ண பொண்ணு தான் எனக்கு இஷ்டம். எனக்கு என் சந்தியா சந்தியாவா இருக்கணும். நான் ஸ்ருதியை கூட்டு வந்ததே உன்னை பார்த்துக்கிறதுக்கு தான். நீ ஸ்ருதியை பார்த்து இன்செக்யூரா ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லையே இங்க. And Shruti is very nice girl. சரி, you take care, love you டா, பாய்.
அருண் ஓகே, ஆனா இவள நம்ப முடியாது. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவளை வீட்டை விட்டு வெளியில துரத்தணும்.
கடந்த.